ஏன் சார் இன்னைக்காவது சோறு போடுங்களா?
ஏப்பா டேய், இப்பதானே பள்ளிக்கூடம் வர, இப்பயா சாப்பிட்டா கேக்குற?
வந்த கர்மத்துக்குனால தட்டை கை வைத்தார. ஒரு நா ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆய்வுறீங்களா?
என்னடாச்சு? டேய், சாப்பிடுறது தட்டு கொண்டு வரணும்.
ஆ என்ன சார்,
இந்த பேர் தாமதத்தை கொண்டு வந்தா எத்தனை பேருக்கு போடுறது?
எங்க ஆத்தக்காரி தட்டு கை கொடுத்தா தாமால் தட்டு குத்துட்டா நான் என்ன பண்றியா?
ம்
யாராடா உன் கிளாஸ்ல கிளாஸுக்கு மானிட்டு நானா சொல்லி கிடப்பேன். வந்தமா அவன் இடத்துல உட்காரணுன்னு கிடையாது. நல்லா எப்படி கோயில் அந்த மாதிரி உட்காடுறான் பாரு.
டேய் பறிகொழுந்து, ஏன் இப்படி செய்ய வர வர நீ?
சார் என்ன சார்? என்ன சார்?
சரியில்லை இதெல்லாம்.
இரு சார், டவுச்சர் வந்துச்சு.
டேய் டேய் டேய், எங்கடா பட்டுன்னு
கவர்மெண்ட் துணியெல்லாம் அந்த லட்சத்தில் இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன் சார்?
கொடுக்கும் போது ஒழுங்கா தானே கொடுத்த.
கொடுக்கும்போது கொஞ்சம் தான் கொடுத்தேன்.
ம்,
வீட்டுக்கு எடுத்து போய் கா ரெண்டு காலையில் வச்சு டவுச்சர் தூக்கணும் பாரு, பட்டு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
நீ என்ன செய்திருப்பன்னு எனக்கு தெரியும்.
என்ன சார்,
இரண்டு காலை ஒரு பக்கமே இட்டிருப்ப.
நானா லூசா? நானு ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
ஏய், அதெல்லாம் விடு.
ஆ
ஒன்பது மணி ஆச்சு, பள்ளிக்கூட லீடரே நீதான்.
ஆமாம் சார்.
நீ அப்படி செய்யலாமா? ஏன் நேரம் பொறுத்தவரை?
சார் நான் காலையிலே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார்.
சரி,
எங்க அம்மா நடுவு நடப்பிட்டாங்க சார். குழந்தைய கிட்ட குடுத்து விட்டாங்க சார். குழந்தை அதுனா தூக்கிட்டு வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துருந்தேன் சார். குழந்தை அழுது சார். குழந்தைய தூக்கணும் சார். எங்க அம்மானு போனேன் சார். எங்க அம்மா நடு நட்டாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டேன் சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா நான் குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற போல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துருந்தேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார். யானையில போட்டு சார். பையன் திரும்பி வெளியே வந்தேன் சார். எருமாடு கத்தி சார். ஓட்டு போய் குழப்பாண்ட சார். புச்சாது கட்ட சார். வெக்கு பிடிக்க போட்டு சார். பையன் திரும்பி வந்து நிற்கிறேன் சார். ஐயோ ஐயோ
எத்தனை சார் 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 சார்னு
சார் மாணவரியா இருக்கே சார். சௌகரியப்பட்டா பாருல என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடு சார்.
என்ன செய்வா?
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன்.
அங்க சேர்ந்து
ஏ அங்க ஆயம்மா முட்டை விடுறாங்களா
அவங்க பட்ட வழி முட்டை முட்டை விடுறாங்க, உரிச்சு அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்க.
சார்? சும்மா அடிக்கா சார். அவிச்சு உச்சி தர்றாங்களா?
ஆமா.
ஆயாவே உருத்து இல்லை.
ம்,
ஏய் ஆயா மட்டும் அம்மா வச்சுக்குதுடா.
மொத்தம் ஆயா மட்டும் சாப்பிட்டா உனக்கு ஆய் வராது, கம்னிடுறா.
உட்காருங்க.
ஆ
என்ன மச்சான்? என்ன வாய் என்ன ஒன்றும் இல்லையா? உட்கார்.
ஐயோ என்னடி அம்மா மானம் குமுறுதியா?
மொத்தம் அன்னைக்கு மழை வர போகுதுடா.
ஓத்தா என்னவோ தெரியல, உஷாரா உக்காரு வாய். என்னவோ ஆகும் இன்னைக்கு. அம்மா
என்னடா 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 ஆச்சு?
சார் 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 இதுக்கு வந்து சார், எண்டுக்கு வந்து சார்.
ஏய், என்னடா ஆச்சு? சொல்லிட்டேடா சொல்லிட்டேடா. எதுக்கு? அட பாவி, பள்ளிக்கூடம் இப்பதானே வந்த,
நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வந்து சார்.
அதுக்கு என்ன செய்யறது?
சார் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு அனுப்பு சார்.
ஏய், பஸ் பீரியட் அனுப்ப முடியாது, தோலை உரிச்சிருவேன்.
பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்துக்கூடும், ஒரு பசங்க உட்கார முடியாது.
உட்காரு உட்காரு.
ஆயமா வச்சு கை தட்டணும். ஐயோ ஐயா சார் சார் ஐயோ நே கிட்ட வந்துச்சு சார்.
யாரு யாரை ஏமாத்துற? உட்காரு.
ஐயோ
டேய் டேய் ஏய், ஏன் வாயில வச்சுக்கிற?
வாயடிய தூத்தில வச்சு முடியும்.
அது மாதிரி பள்ளிக்கூடத்தில் அது மாதிரி பேசக்கூடாது.
தமிழ் சார் சார் உடம்பால எத்துனுக்குது சார், அஜெண்டாவது சார், உடம்பால எத்துனுக்குது அஜெண்டாவது சார், சொட்டு சொட்டா வந்து சார்.
என்னது அதுக்கே எல்லாம் இவனால வரத்து, இவனால வரத்து.
பேர் கெடுக்கிற? நானே கிளாஸுக்கு மானிட்டு இதுக்கு அடைக்கிறேன் உனக்குண்ணா. ஓத்தா எனக்கு கேட்காது, யாரும் வெளியே போக கூடாது, தாமால் தட்டிலே வெட்டி உக்காரா.
டேய் லீடர் நீ ஏன் அப்படி செய்யறதுனா நல்லா கத்துக்கிறானு.
சார் லீடர் அந்த வராட்டாயினா
நீ ஒழுக்கமா இருந்தா அவன் ஒழுக்கமா இருப்பானுங்க.
வாய் அந்த கேள்வி வந்துட்டால சோறாங்க.
நீடா சீக்கிரமா வந்துடுறாவா
வாட்டே இப்பதான் போதுற அந்த கேள்வியா.
மாத்தா போய் அப்போ கூட சீக்கிரமா ஆக மாட்டேறாடாவா.
வரும்போது பார்த்தா பாத்ரூம்ல குளிச்சிருந்தான்.
மச்சான் பார்த்துட்டியா?
வெளியே இந்த குரல் குத்தண்டா
ஏய் இதெல்லாம் பாக்குற வேலையை உங்களுக்கு.
ஆஹா
சார், வெளியே இருந்து குரல் குத்த ஆயாமானே பாத்ரூம்ல குளிச்சுக்கிறேன் வந்தா சார்.
ம் சரி, எல்லாரும் வந்தாச்சுல, அண்ணன் செட்டுக்கலாமா?
ஆ எடுக்கலாம் சார்.
ம் மறிகுடந்து
நொந்து உள்ள நினைக்கா.
வந்துள்ளேன் வந்துள்ளேன்றா
அதான் சார் நொந்து உள்ள நினைக்கா. சார் தமிழ் தெரியாதா உனக்கு?
யாருக்கு தெரியாது? வாத்தியாருக்கு சொல்லி தர ராஸ்கல்.
என்ன வீட்டுக்காரம்மாவோட சண்டையா?
ஒழுங்கா சொல்லு.
அந்த கோவத்தில் எங்களை வந்து நவுத்து நவுத்து நவுத்துற.
ம் கவனம்.
பிசன் சார், பிசன் சார்.
என்னது Present sir. Mallika, நாராயணன்,
Mallika மாடு வாட்டி முட்டா சார். நாராயண இல்லை சார், நான் பையன் மறிக்கிறான்.
முருகேசன், சுவாசனி.
முருகேச முறுக்கின்னு பாட்டி விட்டு போட்டா சார். சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
மச்சான் மச்சான் உனக்கு அப்புறம் தெரியும்
பாவி
ஓத்தா உனக்கு தெரியாதா?
தெரியலடா ஓய்.
அவன் மாமங்கார இல்லை கோபாலு, அவன் தென்னங்கத்து மாங்கத்துல வச்சு போனான். என்னடா கேட்டா இது மாதிரி சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா புட்டு குத்தாங்க.
மச்சான் ரவ கூடாண்டா
ஏய் எனக்கே கட்சியில கோத்தா ரவேன் தாண்டா குத்தாங்க, உனக்கு வேற புட்டு தர்றாங்க.
ராஜா, உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது, எப்படிமா அதெல்லாம்?
என்ன சார்? சார் நான் கிளாஸ்க்கு மானிட்டர் இல்ல, காலையில எழுந்து ஊரை ஒரு சுத்தி சுத்திக்கிட்டு பசங்களா என்ன பண்றான்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பைய எடுத்துன்னு வருவேன் சார்.
ஆஹா தினத்தந்தி பேப்பர் ஒரு ஒரு சுத்துற
மச்சான் டீ வந்துச்சுடா டேய்.
பெருமையா அவர் சொல்றாங்க.
இப்போ தாண்டா பிடி வாச்சர் போறாரு ஓய்.
டேய் காலையில எழுந்தது படிக்கணும் சரியா? அதை செய்யாம ஊர் சுத்துற என்ன அர்த்தம்?
என்ன சார் காலையில எழுந்து படிக்கணும்?
ஏய் ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து படித்தா நம்மளுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும், மெமரி பவர் ஆண்டா.
ஆ
சார் மெமரியா பாட்டு பாட ஏத்திக்கலாமா?
ஆமா ஆ ஏத்திக்கலாம் ராஜா.
இன்னைக்கு என்ன பாடம் சார் போடுமாலா?
நல்லா படிச்சது படிச்சது மனசுல ஏத்தாத, பாட்டு பாட
சார் சார் மெமரி நீங்களா எத்தனை ஜிபி சார்?
அந்த மெமரி இல்லடா, கடவுள் நம்மளுக்கு இயற்கையா கொடுத்திருக்காரு.
ஆ
நம்ம எவ்வளவு படிக்கிறோமோ அவ்வளவு மனசுல பதியும்.
அப்படியா சார்?
ஆமா சரியா?
சரி சார்.
இன்னொரு நாளைக்கு ஒழுங்கா வரணும், உரிச்சிருவேன்.
சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
என்ன?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரு தான் போனோம்.
ஆமா
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் ஏத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க. உரல உரலையா பறக்கும்.
அட பாவி, செய்தாலும் செய்வீங்க.
எங்க அம்மா பேரு கேட்டா எங்க தெருவே அலை தெரியுமா?
என்ன பேர் அப்படி?
அகண்ட காவேரி.
பா
ஏய் எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா? ஏய் அதுக்கு முன்னே எங்க அம்மா போண்டா இந்த இந்த வச்சிருந்தேன், இப்போ போண்டா சுருங்கி போச்சு. எண்ணெய் விலை அதிகமாகி போச்சு, போண்டா சுருங்கி போச்சுடா. உங்க அம்மால இழுத்துன்னு போட்டாரு. எங்க அப்பனை நீ ஆட கேக்குறா?
ஆ எப்படி செய்ய தெரியுமா நீ?
டேய், அம்மா அமைதியா இருக்கணும் சரியா? சரி, எல்லாரும் வந்தாச்சுல்ல?
வந்தா சார்.
நேத்து உனக்கு வீட்டு பாடம் கொடுத்தேன்னு சரியா படிச்சிட்டியா?
ஆ மனப்பாடம் பட்டு சார்.
ஆ
ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல படுத்துக்கிட்டு பாட ஏத்தினேன்
ஏறாஜி அங்க படுத்தாதான் பாடம் ஏறுமா?
சார். எங்க ஊர் சின்ன ஊர் சார்.
ம்
எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துக்குவாங்க. சின்ன மேலே பாய போட்டா நானும் எங்க அக்கால பத்துக்குவேன் சார். அங்க பத்துக்கிட்டு பாட ஏத்துறேன்.
சரி, சொல்லு பார்க்கலாம்.
சொல்லட்டுமா சார்?
சொல்லு.
ஊச்சி ஊச்சி கவு தட்டு ஊட்டா பிரிச்சு கட்டு காய்ச்சிக்கு ரெண்டு கட்டு கையில கையங்கடா தோலை உரியடா தொண்டைகளை ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தாடா.
ஏத்துறா தோ தோலை உரிக்கிறேன், தோலை உரிக்கிறேன். தீனி தீனி மாடு. நான் கபடியா விளையாட்டு இருக்கேங்க.
வாஜா நீ
என்ன சார்
என்ன சொல்லி கொடுத்த உனக்கு?
சைக்கிள் தான் தள்ளிமா போறாரு.
என்ன சொன்ன?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு.
ம்,
அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
ஆமா, அந்த அறத்தை கொண்டு வரணும்.
ஆ ஐயோ ஏன் சார் என் பல்லு மேலே குறியாங்கிற?
உன் பல்லு அறக்கணும். டேய், அந்த அறத்தை சொன்ன.
ஆ
அறம் செய்யணும், தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே வேணும் எடுத்துக்கிட்டு சுத்திக்கிறோம்.
தர்மம் செய்யணும் நீ மனசால் நினைச்சாலே சரி, கடவுள் பத்து மடங்கு உனக்கு கொடுப்பார்.
ஆ வரும்போது பண்றேன் சார்.
ம், சரி, அது மட்டுமா சொன்னேன்?
ஆ ஆறுவது சோறு மீறுவது கோயம்பு சாப்பிடுவது ரசம்.
ஆறுவது சினம்.
பொரியல் அப்பெல்லாம் வடை கறி குழம்பு எல்லாம் வரும்டா உனக்கு.
ஏய் இது பொத்தாசி மாசம்டா, கறி குழம்பு வேணாண்டா.
மச்சான் மூணாம் தண்ணி கும்பிடலாம்டா நம்ம.
நான் முதல் சனிக்கிழமையே கும்பிட்டு குமுறு குமுறுன்னு குமுறுவேன்.
ஏய் ஏய், எல்லாரும் நாளும் இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும் சரியா?
சரி சார்,
ஏய், ஒழுங்கா ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
சரி, ஏண்டா இன்றைக்கு யாரோ புதிதா மாணவர் வராங்களே நம்ம பள்ளிக்கூடத்துக்கு?
ஆ யார் சேர்த்துக்கிறாங்க சார்?
சரியே, பார்க்கலாம், மாற்றம் பார்க்கலாம்.
யாரா அது வர்றதா?
வாங்க.
முன்சிபாலிட்டி ஆயா வந்துடா வாய்.
டேய் மச்சான், டேய் இதுக்கு கூட ஃபிகர் வந்துக்குதுடா.
ஆமாடா வாய்.
வாய் ஒல்லியாக்குது அது எந்த?
மச்சான் குண்டாக்கு தெரிஞ்சுடா மச்சான்.
ஐயோ ஓசில் தந்தா கூட எனக்கு வேணாம், நீயே ஊத்தி வர்றேம்மா.
உனக்கு ஒரு ஆள் தானே இருக்குது வாய்.
அம்மா வணக்கம், வாங்கம்மா. வணக்கம், சந்தோஷம்.
வாய் அந்த ஃபிகர் என்னை பார்த்து சிரிக்குது வாய்.
சரி வாங்கி மாடு.
என்ன சொல்றான்?
எங்க ஆளு என்னை பார்த்து சிரிக்குது, வீந்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ
மாத்தா நம்ம பர்சனாலிட்டி அது வேறுடா.
ஏன் அது மாதிரி இருக்குது?
ஆ வாய் ஒல்லியாக்குது அது வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை வாய், இல்லை மச்சான்.
ஏய் வந்துருக்கும். டேய் வந்துருக்குண்டா.
ஏ எனக்கு தெரியும்டா, வரலடா வரலடான்றேன் மச்சான்.
டேய் ஆளு வச்சலாக்குது வந்துருக்குண்டா. டேய் நாலு கடை கரும்பு பந்திண்டா.
மச்சான் வரலடா மச்சான், எனக்கு தெரியாதாடா.
எனக்கு தெரியாதாப்பா. ஆடாங்க வந்துச்சுறான்றா.
ஏய் வரலடான்ற சும்மா டென்ஷன் பண்ணின்னு.
டேய், என்ன நேற்று கணக்கு பாடம் சொன்ன அது வந்துச்சுன்றீங்களா? என்னது?
அது இல்லை சார், அந்த ஒல்லியாக்குது பக்கத்துல உன் பக்கத்துல நிக்குதே அந்த பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்றா வரல.
ஆ ஆ ஆமா, இதுல இதுல ஒன்றும் குறைச்சல. டேய்,
ஏமா ஏமா வந்துட்டு தானே?
ஏய் வாங்கி விடுற சும்மா மூஞ்சி வாணி பாரு,
ஏய் சொன்ன என்ன தினத்தந்தி பேப்பர்ல போட்டு போறான்.
நான் படிக்க வந்தீங்களா எதுக்கு வந்தீங்க?
உத வாங்குவேன்.
மச்சான் எங்க ஆளு மாசமாகிற மாதிரி இருக்குதுடா வாய். வயிறு உப்பிட்டுக்குதா
ஏய் சி வாய முடுறா.
நீ நீ தான் இருக்கிற, நீ தான் இருக்கிற.
சார்? நான் சார் எனக்கு ஒன்பது மாதம் சார்.
மொத்த என்ன பார்லாட்டுக்குதுடா.
அம்மா வணக்கம்மா. யாரும்மா நீங்க?
கலிங்க நாட்டின் மகாராணி, என் பெயர் கருணாவதி.
ஆஹா,
ஏமா மூக்கு என்ன பண்ற மாதிரி மின்னுக்குது உண்டியா?
முத்தனா அப்படியே பெண்களுக்கு அழகே மூக்கும் கண்ணும் தான்
என்னம்மா அப்ப மீதில செதுக்கி எடுத்துரு.
சார். என் பிள்ளைகளை பாடசாலையில சேர்க்கணும் வந்திருக்கேன்.
சந்தோஷமா. அம்மா உன் பேர் என்ன தாயி?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி சாந்தி என் சா.
அடடா, என்ன அருமையான பாட்டு.
எங்க எங்க வாழுது
சார்?
பாட்டு எங்க பாடுற?
சொல்லிட்டாடி சார், நேரம் மூஞ்சி பண்ணாகி போயிருக்கான்.
ஏய் ஆகட்டும், படிக்க வந்தியா பாட்டு பாடு.
லேடிஸ்லாம் சிரிக்கிறாங்க சார், அடிக்கா சார்.
அமைதியா இருங்க.
சார் போன் வந்துச்சு சார்.
அது வரட்டும். அம்மா உன் பேர் என்னம்மா?
சார் என் பேர் சுந்தரி சார்.
சுந்தரி.
ஆமா.
ஆஹா
சுந்தரி நீயும் சுந்தர நானும் சேர்ந்து நீ ஏறிக்க அரிக்கா போலாம்.
போடு சார் போடு.
போடு போடு.
உன் பசங்களா இதுக்கா?
என் பிள்ளைக்கு தான்
அம்மா
என்ன வயசு?
பதிமூணு வயசு, ஒன்னாவது.
எத்தனை சாக போறா? சரியான பொம்பளைம்மா நீ.
ஏன்பா
பதிமூணு வயசுல ஒன்னா சேர்ப்பாங்க.
ஏன் சேத்தா என்ன?
ஐயா
அரண்மனையில வாத்தியாரை வர வச்சு டியூஷன் சொல்லி தான் கொடுக்குறேன்.
வீட்லயே டியூஷனா?
ம், இருந்தாலும் வெளி உலகம் தெரியணும், அதனால பாடசாலைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
ஆ, கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து பாடம் ஏறினா தான் வீட்டை டியூஷன் வைப்பாங்க. நீ வீட்லயே டியூஷன் வச்சுட்டு இங்கே ஸ்கூல் சேர்க்க வந்துக்கிறியா?
பள்ளிக்கூடத்துக்கு வரத்துக்கு பால் மாறுறாளுங்க, அதனால வீட்டிலே வாத்தியாரை வர வச்சு பாடத்தெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு.
ஆ ஏம்மா பள்ளிக்கூடம் சேர்க்க வந்து சாக்லேட் வாங்கிடல?
லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, மக்கன் பிடா, குலோப் ஜாமுனு, பேர்ச்சம்பழம், சாக்லேட்டு, கடலை, பொரி கடலை எல்லாம் வாத்தியார்கிட்ட கொடுத்துட்டேன்.
பொண்ணுக்கு சீமந்தமா? ஆ ஆ ஆ ஆ வாத்தியார் என்ன குத்திட்டியா?
ம்,
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
தலைமலை போடுற பாரு.
சாக்லேட் கவர் கூட தேர போறது இல்லை.
டேய் உங்களுக்கு வச்சிருக்கேன்டா.
ஆ ஆ
அம்மா எந்திரி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு புதன்கிழமை, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது சொல்லுவாங்க.
பொண்ணு கட்சி சார்.
அது இல்லாம சூரிய உரை, கல்விக்கெல்லாம் சூரிய உரை தான் சேர்க்கணும்.
ஆமாம் சார், புதன் கிடைக்குதோ இல்லையோ பொண்ணு கட்சிச்சு சார்.
ஏய் சிவாய் மூடு.
அடப்பாவி. அம்மா போயிட்டாங்க.
அது ஒரு ஃபிகர் வாய்.
அந்த அந்த மாதிரி கடுப்பெல்லாம் பேசக்கூடாது. ஏமா இன்னொரு பொண்ணு பிறந்தனா இருபத்தோரு வயசுல ஒன்னா சேருமா?
ஆ, ஏன்பா உனக்கு என்னப்பா அவ்வளோ வரு வயிற்றுல?
வயிற்று இல்லைம்மா, ரொம்ப லேட்டு பிக்கப் ஆகுது.
சார் நாங்க எங்க உட்காருது சார்?
வாங்கம்மா உட்காருங்கம்மா.
வாங்கம்மா உக்காருங்க.
நீ நீ உட்கார்.
ஏய் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க உக்காரணும், யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. சரிதானா?
டேய் தள்ளி உட்காருடா.
ம் சார்.
டேய் உன்னுடைய வாழ்த்தனத்தை காமிக்காத, ஒழுங்கா உட்காரு.
என்ன சார்? சார் அங்கே கொலை பறக்கு சார்.
டேய் நீயே ஒரு குழவிதான், தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார்ற சார்.
ஐயா தள்ளி உட்கார்றா.
டேய் தள்ளி உட்கார்றா.
சார் தள்ளி தான் உட்கார சார்.
டேய் தள்ளி உட்காரா.
சார் என்ன சார் நாற்பத்தி மூணு பேர் உட்கார கிளாஸ் ஐம்பத்தி மூணு பேர் பத்து பேர் எக்ஸ்ட்ரா உட்காந்தா இடுக்க மாட்டா இருக்கான்.
என்னடா அதுக்கு பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருவியா?
ஆ ஐயா என்ன பண்ணிட்டாங்க?
ஒழுங்கா உட்காரு, அவ்வளவுதான்.
பின்ன பீராஜ் எடுத்துக்கினாங்களா என்ன? ஏய் என்னடியா?
டேய் பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
ஆ
புதுசா வந்திருக்க பெண்ணு மீது ஏறி உட்காரு, அறிவில்ல?
ஐயா ஆ ஆ
அவன் மூஞ்ச பாரு இவனுக்கு. டேய் அவ்வளவுதான்.
உங்க தம்பியா கை போடாத ரோஜா மேல கை வச்சாங்க.
நீ சொன்னாலும் சொன்ன அப்படிதான்டா. நானு
ஓவரா பிலிம் காட்டுற.
கேட்டுக்கு பாருன்னா தெரியல நீ. ஆமா டேய் தபார் வேணாம்.
நான் கத்துக்கு போறேன். ஏய்.